குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், ஜோதிட குறிப்பு, பஞ்சாங்க நிலை இதெல்லாமே பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய திதி திருதியை திதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் ஹர்ஷணம் நாமயோகம் இரவு பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் வியாழக்கிழமையாகி இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரையும், எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை மேஷத்தில் புதன் மற்றும் குரு இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், துலா ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன் இணைவு, மீன ராசியில் சூரியனும் ராகுவும் இணைவு. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்தோம்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு இன்றைய நாள் என்ன சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை செய்யறதுக்கு உண்டான சூழல்களை பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கண்டிப்பாக என்ன பிளான் பண்ணி போறீங்க செலவுக்காக அப்படிங்கிறத பாருங்க. அதை தாண்டி ஒரு ப ஒரு பத்து சதவீதமாவது அதிகமாக செலவு பண்ணிடுவீங்க. ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்க வச்சுருவாங்க உங்கள்கிட்ட. ஒன்றும் இல்லை, வெளியில ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக போறீங்க, மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்க ஒரு ப்ராடக்டை உங்க தலையில கட்டிடுவாங்க. அப்போது இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையில்லாத செலவுகள் ஏதாவது இருக்கா, நம்ம எதாவது பண்றோமா அப்படின்னு பார்த்து அதை செய்யறது நல்லது. பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். வேற்று மனிதர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்று உங்களுடைய திட்டங்கள், அந்த திட்டத்தினுடைய வெற்றி, இது மட்டும்தான் உங்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். அந்த வெற்றி எந்த வழியில வருது அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. பிளான் பண்ற காரியம் ஜெயிக்குதா இல்லையா, கண்டிப்பா ஜெயிக்கும். வெற்றி உங்கள் பக்கமே. நினைத்த காரியம் நினைத்தபடி முன்னேற நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சகோதர வழி ஆதரவு நல்லபடியா இருக்கும். இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன பார்க்காத நபர் ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுடைய காரியத்துக்காக. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இந்த நாளை துவங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா மிதுன ராசி. வேலையில டென்ஷன், ப்ரெஷர், பரபரப்பாகவே சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சரி, நீங்கள் சுயதொழில் செய்கிறீங்க இல்லை வேலைக்கு போறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது.
எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் பரபரப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த பரபரப்பு உங்களுக்கு வெற்றியை தருமானா கண்டிப்பாக வெற்றியை தரும். வெற்றி உண்டு. உங்களுடைய காரியங்கள் கொஞ்சம் பரபரப்புக்கு அப்புறம் நல்லபடியாக நடந்துடும். மாமியார் மருமகள் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களாக தான் உஷாராக இருக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த கடகராசி. கடகராசிக்கு தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். ஒருத்தர் முடியாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த தயாள குணம் வந்துடும். அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சரி நம்மளால முடிஞ்சிருந்தா ஓ நம்ம எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். அது எண்ணம் மட்டும் வந்தால் போதாது, செய்யணும். அந்த செயலையும் இந்த நாள் செய்வீங்க. நல்லது, ஒரு அற்புதமான நாள். வெளியூர் வெளிமாநில பயணம் எதிர்பாராத நேரத்தில் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, பார்த்துக்கிடுங்க. பயணத்தால் ஆதாயம் உண்டான ஆதாயம் உண்டு. பொறுப்புகள் அதிகரிக்கும், அதனால பணிச்சுமையும் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது. இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இதுதான் சிம்மராசி. சிம்மராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப கவனம், நிதானம். ஆல்ரெடி சிம்மத்துக்கு அதையே தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அஷ்டமத்தில் இது நாள் வரைக்கும் மூணு கிரகம் இருக்குது, இப்போ ரெண்டு கிரகம் இருக்குது. ஏழாம் இடத்துலையும் மூணு கிரகம் இருக்குது. மூணு கிரகம் வந்து ராசியை பார்த்துட்டே இருக்குது. அஷ்டமத்தில் ரெண்டு கிரகம் இருக்குது. என்னென்னா ஏ ஏழாம் இடத்துக்கு மூணு கிரகம் இருந்து ராசியை பார்க்கலாம், அந்த மூணு கிரகங்களுடைய குணமும் வரும், மூணு கிரகங்களுடைய பாவாதிபத்தியமும் உங்களுக்கு நடக்கும். ஸோ அதுதான் சிம்மத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறது சொல்கிறோம். ஸோ மற்றபடி சிம்மத்திற்கு இன்றைய நாள் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களே செய்யாமல் இந்த நாளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த கன்னிராசி. வியாபாரத்துல நிறைய வாடிக்கையாளர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. ஏன்னா புதுசு புதுசாக நபர்கள் வந்துட்டு போவாங்க. அதே போல் வந்து யார் என்ன தெரியாத வந்து பார்ட்னர் போட்டுக்கலாமா, நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இருக்கும். எதிர்பார்க்காத நபர் அந்த வார்த்தைகள் வந்து கேட்கும்போது ஒரு ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை துவங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா துளாராசி. வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒர்க்லோடு அதிகமாகும். ஆனால் அதெல்லாம் சமாளிச்சிருவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட இவன் ஒரு பண்ணிருப்போம், ஒரு சின்ன டவுட் வந்தால் போதும், இன்னைக்கு அவங்கள தும்சம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பீங்க. இத்தனை வேலைப்பளு இருந்தாலும் அதையும் ஒரு வேலையாக செய்வீங்க அப்படிங்கிறது சொல்லுது.
குடும்பத்தில் ஒரு நபருக்கு உடல் நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் டேக்கர் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்கும் நல்லது. இன்றைய நாளுக்குள்ள அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட நம்பர் ஆறு. அடுத்ததான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, திட்டம் ஒரே திட்டமாக இருந்தாலே அதை செயல்படுத்தி வெற்றி காண்கிறதுக்கு இந்த காலகட்ட சூழ்நிலைகளை கொஞ்சம் சிரமம் தான் இருக்குது எல்லாத்துக்குமே. இப்போ விருச்சிகத்துக்கு இன்னைக்கு அதை பண்ணிடலாமா இதை பண்ணிடலாமா அப்படி அப்படின்னு பல விதமான திட்டங்கள் மனதுக்குள்ள வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. ஸோ அப்போ மனசு அப்படிங்கிறது லேசாக நிதானமாக இதுதான் இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும் போதுமானது. அதாவது நடைமுறைக்கு மாறான சிந்தனைகள் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் நம்ம என்ன நினைப்போம்னா, ஒரு வெட்டிங் கட்டுறோம், அதில் ஒரு அமௌண்ட் கிடைக்கும், இந்த மாதிரி சூதில் காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் இந்த காலகட்டம் ஒரு ஷேர் மார்க்கெட் ஸோ அதில் கொஞ்சம் கவனமும் நிதானமும் தேவை. அந்த மாதிரி நபர்கள் வந்து உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணால் நீங்கள் நம்பிடுவீங்க, இன்றைக்கி அது நடக்கும். ஸோ அதனால் அதில் கவனமாக இருங்க அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது. இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட நம்பர் ஒன்று. அடுத்துதான் தனுர் ராசி. தனுர் ராசிக்கு உங்களுடைய திறமைகளினுடைய அளவை நீங்கள் உணர்வீங்க. எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு நாள். உறவுகள் மூலமாக கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகனத்தில் நிதானம், பொறுமை வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குறது. இன்றைய நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததான் மகர ராசி. துணிச்சல், தைரியம் அப்படிங்கிறது இன்னைக்கு எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. மகர ராசிக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்காக அவ்வளவு போல்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுடைய துணிச்சினால, விடாமுயற்சியினால உங்களுக்கு சாதகமாக நடந்தேறதா சொல்லுது. எதிர்பார்த்த சின்ன சின்ன இடமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. சகோதர வழியும் மாமனார் வழியும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அதை மட்டும் தெளிவாக இருந்து சமாளிச்சுக்க வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துட்டு இந்த நாளை தூங்கும் நல்லது. இந்த நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யாருக்கும் தேவையில்லாமல் அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கணும். நம்மளுடைய அனுபவங்களை போய் இன்னொருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ரகசியங்கள் எல்லாம் உங்களை அறியாமே பேசி வெளியே விட்டுருவீங்க. அதனால பிற்காலத்துல உனக்கு இப்படியெல்லாம் நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை ஏளனமாக பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இப்போவே அதிகமாக பேசணும், ஓவராக பேசணும்னா இவங்க வந்து எப்படி எஸ்கேப் ஆகிறோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட பேச போறீங்க. ப்ராக்டிக்கலாக இருங்க. அதே போல் வந்து எதிர்பாராத தனவரவுகளும் பொருளாதார முன்னேற்றமும் என்ன உண்டாகும். குடும்பத்துக்குள்ள சின்ன சலசலப்பு வந்துட்டு போகும். அதை கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துட்டு இன்றைய நாளை துவங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட நம்பர் ஆறு. அடுத்த மீனராசி. மீனராசிக்கு சிம்பிள், இன்னைக்கு யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடாது, நம்மளுக்கு தோன்றதும் சரியா பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். பிடிவாதத்தை தளர்த்திட்டு அடுத்தவங்ககிட்ட இருந்து என்ன கிடைக்குது, அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத ரிசீவ் பண்ணாவே போதுமானது. இன்றைய நாள் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. பிடிவாதம் வேண்டாம் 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 அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்வது இன்றைய நாளை துவங்க நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. லக்னத்தில் சனி பகவான். நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருந்துக்கோங்க, லக்னத்தில் வந்து சனி பகவான் வந்துட்டார் அப்படின்னா மேஷ லக்னமாக இருந்தால் சனி பகவான் நீச்சம் லக்னத்தில், துலா லக்னமாக இருந்தால் சனி பகவான் உச்சம், மகர கும்ப லக்னமாக இருந்ததுன்னா சனி பகவான் அங்கே ஆட்சி. இப்படி எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். சனி லக்னத்தில் இருந்ததா ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் முதல்ல தொழிலுக்கும் தன்னுடைய செயல்பாட்டுக்கும் தான் கவனத்தை அதிகமாக செலுத்துவாங்க. தன்னுடைய வேலை அப்படிங்கும்போது அப்படியே தீயா இருக்கும். ஒருத்தர் இன்னொருத்தர் இன்னும் அவங்ககிட்ட வேலையை சொல்லி வாங்கிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு ஒரு பெண்ணை பெண்ணா இருக்குன்னு வைங்க, அவங்களுக்கு தொழில் தான் முதல் கணவன். ஒரு ஆணாக இருந்தாலும் தொழில் தான் முதல் மனைவி. ஸோ அப்போ இந்த கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா இதே இதே போல லக்னத்துக்கோ ராசிக்கோ சனியினுடைய தொடர்பு இருக்கிற மாதிரி சேர்த்துனா தான் அவங்க வண்டி ஓடும். வெளியில என்ன தொழிலுமே கட்டி நடக்கிறான்னு சொல்லி போட்டு புருஷனோ பொண்டாட்டியோ விட்டு போட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட், அந்த அளவுக்கு ஆர்வத்தை காட்டுவாங்க. லக்ன சனியை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.